மணி நேரம் பேசினார், நல்லா தூங்கிட்டு இருந்தே எழுப்பி விட்டார். அவங்களுக்கு டைம் மாறுமோ என்னவோ தெரில. ஆமாம் ஆமாம், எழுதுங்க.
ஆமாம்.
திருவாசகம் போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. அதான் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. பொருள் எழுதிட்டு கிளம்பிடலாம். எந்த மந்திரம் சொல்லுங்க?
9ங்க ஐயா.
9ஆம் மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. காடு போன்ற இந்த பிறவியில், காடு போன்ற இந்த பிறவியில் பொருந்தி புழுக்கள் பற்றுகின்ற தலை உடைய நாய் போல நான் இல்லறத்தில் அழுந்தி. அவர் இல்லறம்னு சொல்லலை. நான் நேற்றே உங்களுக்கு இது பண்டார சாத்திர நடத்தும் போதும் சொல்லிட்டேன், திருவாசகம் நடத்தும் போதும் ஏழையர்க்கே செய்துன்னு இருக்குது.
ஆமாங்க.
அதாவது சாமிக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவன் யாருக்கு செஞ்சுட்டேங்கிறாரு.
மனைவி.
நிறைய ஆன்மாக்கள் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கு உலகத்தில் நிறைய பேர். மனைவி வந்து நமக்கு கிடைத்த அடிமை மிக நல்லவன் அப்படின்னு அவங்க அவரை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நமக்கு கிடைத்த அடிமை மிக நல்லவனாக இருக்கிறான் அப்படின்னு சில ஆண்களை பெண்கள் பயன்படுத்துகிற வேட்டுவ குணம்னு சொன்னல.
ஆமாங்க ஐயா.
பெண்களுடைய குணம் என்னது?
வீட்டுக்கு
வேட்டுவ குணம். அதாவது வெளியே இருக்கிற எல்லாம் எங்கே வந்து சேரணும்.
வீட்டுக்கு
தனக்கு.
நேற்று சொன்னேன்ல, வீட்டில் போய் தாய் வீட்டில் இருக்கிறத எல்லாம் அள்ளிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு. தாய் வீட்டில் போயிட்டு வரட்டுமா, அப்போ ஒரு 5-6 தேங்காய் எடுத்துக்கிடுறேன், வர்றேன், டவுன் பஸ் 18ஆம் பஸ்ஸில் ஏறுறேன், ஒரு 5 கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேன், இப்படியே சொல்லி சொல்லி எல்லாம் மூட்டையை கட்டிடுவாங்க. இவங்க அம்மா எங்கே போயிருக்குங்கிறீங்க? அவங்க அம்மாவே சொன்ன வார்த்தை எங்கே போயிருக்கு?
மதுரைக்கு போயிருக்காங்க.
எதுக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்கள் அம்மா வீட்டில் போய் அவங்க அம்மா வீட்டில்
பர்ச்சேஸ் பண்ண போயிருக்காங்க.
ஐயா, பர்ச்சேஸ்னா அம்மா வீட்டிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறது
மூட்டை கட்டுறதுக்கு இல்லை. அவங்க அம்மாவே சொன்னது, நான் துணியெல்லாம் எடுத்துகிட்டு எங்கள் அம்மாவுக்கு துணி கொடுத்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்சம் பொருள் எடுத்துகிட்டு வரணும்னு போயிருக்குது. அதுதான் கொடுத்துட்டு 2000 ரூபா பொருளை அள்ளிட்டு வர வேண்டியது.
ஒரு 200 ரூபாய்க்கு சீலை கொடுத்து ஒரு 2000 ரூபாய்க்கு பொருள்.
அவங்க அம்மாவே தான் சொல்லிச்சு. அதனால் இது இந்த வேட்டுவ குணம் மறந்துடாதீங்க. இது எல்லா உயிர்களுக்கும் இயல்பான ஒரு குணம். இப்போது ஒரு சினிமா பாடலில் வரும், நான் வந்து செல்லுக்கு சார்ஜ் பண்ணி கொடுத்தோம், செல்லு வாங்கி கொடுத்தோம், ஒரு சினிமா பாட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சினிமாவை நினைக்கிறீங்க, கவனிக்கிறது இல்லை.
காணாப்பாட்டு.
காணாப்பாட்டா ஏதோ ஒரு பாட்டு அதில் வரும், செல் வாங்கி கொடுத்தோம், இது வாங்கி கொடுத்தோம், ஆனால் வந்து அவங்க வந்து இந்த உதவியெல்லாம் மதிக்கிறது இல்லைன்னா அது வேட்டுவ குணம். அந்த பாட்டு முழுவதும் என்ன குணம் தான்? வேட்டுவ குணம். அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டு
பாலாகானம்.
பாலமேனிக்கும்
போதும் எனக்கு,
பாலாகானம். பாலான்னு ஒருத்தன் பாடுவார்.
கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போதும் எனக்கு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது, ஒரு சினிமா பாடல். இது நீங்கள் சினிமா பாடலை வரிகளை, நான் வந்து கவிஞர், வரிகளாக கவனிப்பேன்.
பாலமேனிக்கும் குழந்தைமேனிக்கும் கல்யாணம்.
நண்பன் மட்டும் கண்ணீர், நண்பன் மட்டும் கண்ணீர் அஞ்சலி
எவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறான். நண்பன் ஒட்டும் கண்ணீர் போஸ்டர் போதும்.
அஞ்சலி போதுங்கிறான்.
ஆமாம், அம்மா சொல்கிறத கேளு, இல்லைன்னா டவுசர் கலண்டுறோம்.
ஆமாம்.
அப்படி அம்மா சொல்கிறத கேளு, இல்லைன்னா டவுசர் கலண்டுறோம். அதாவது தூக்கு கயிறு நடந்துட்டுனா தாலி கயிறு, நடக்கலைன்னா தூக்கு கயிறு. இதெல்லாம் அந்த கவிஞன் கொஞ்சம் ஸ்காலர்.
ஆமாங்க ஐயா.
நான் கவிஞருங்கிறதுனால சினிமா பாட்டை ரொம்ப கவனிப்பேன்.
சென்னை காணாங்க ஐயா.
சென்னை கானா பாட்டு, பாலா பாடல்.
பாலா படம்.
அப்போ அது அந்த பாடல் முழுவதையும் நீங்கள் ஒரே கான்செப்டில் முடிக்கிறலாம். என்ன குணம்?
வேட்டுவ
வேட்டுவ குணம். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நிறைவேற்றிடுவாங்க.
நல்ல.
இந்த மாதிரி பேக்கரி போகும்பாங்க, செலவழித்து விட்டுருவாங்க. டூரிசம் போகலாம்பாங்க, செலவழித்து விட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. இது சென்னையில் எங்களுக்கு வந்து லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது. எங்களுக்கு எங்கள் தங்கச்சிக்கு இருக்குது, இப்போ இருக்குது லேடிஸ் ஹாஸ்டல். எங்கள் தங்கச்சி சொல்லும், உன்னுடைய பழக்க வழக்கத்தில் நான் தலையிட முடியாது, ஆனால் என்னுடைய ஏரியாக்குள்ளே வந்தால் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு தனியாக வாட்ச்மேன், லேடி வாட்ச்மேன், லேடி இது செக்யூரிட்டி எல்லாம் லேடி போட்டிருக்காங்க. நீ 11 மணி கூட வரலாம், ஏன்னா உனக்கு வேலை எத்தனை மணி முடியும்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீ வரும்போது தனியாக தான் வரணும். டூ வீலர்லாம் அங்கே என்ன செய்ய, பசங்க கூட என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது.
வரக்கூடாது.
வராதான் பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டே இரு. இன்னைக்கு வரைக்கும் நடைமுறை. ஏன்னா அந்த வேட்டுவ குணத்தை இவங்க யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாங்க.
இவங்க வந்து ஒரு டவுன் பஸ் ஏறுற காசை மிச்சப்படுத்தணும்னா எவனா ஒருத்தர் இடிச்சவாயனப்படி ஒரு அடிமையை பிடிச்சி போட்டு டூ வீலரில் ஏறி உட்காந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதை மாணிக்க வாசகர் வந்து
போயிருந்த மாதிரி தான். நம்ம போயிருந்த மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அன்னைக்கே கண்டிஷன்
இதை மாணிக்க வாசகர் வந்து இதில் ஞானியும் தப்பிக்க முடியாது, யாரும் தப்பிக்க முடியாது. ஞானிகளும் இந்த இதுக்குள் வர சூழல் வரும். இப்போ நீங்கள் திருநீலகண்ட நாயனார் எதில் வர்றாரு?
அந்த இதுல
அவர் இந்த எம்ஏ தீண்டுவீராயில் திருநீலகண்டம்னு ஒரு கேட்டு போட்டவர் தானே திருந்துறாரு.
ஆமா.
அதற்கு முன்பு அவர் அந்த வாழ்க்கையில் தானே இருந்திருக்கிறாரு. அந்த புராணத்தை ஆரம்பித்த பிறகு ஆரம்பிச்சுட்டு சேக்கிழார் வந்து அவர் திருந்தினதிலிருந்து ஆரம்பிக்கிறாரா? இல்லையே, அவரை சராசரி மனிதனாக தானே ஆரம்பித்து நாயனார்னு அறிமுகப்படுத்துறாரு.
இல்லை இல்லை. ஆமா.
அந்த இடத்துக்கு போனீங்கன்னா இந்த இடம் புரியும். புரியுதா உங்களுக்கு? சராசரி மனிதனாக அப்போ அவரும் ஆரம்பித்து தான் அவர் வந்து மனைவி போட்ட கேட்டில் அவர் திருந்துறார். உண்டா இல்லையா? அப்போ இது எந்த உயிருக்கும் இதில் விதிவிலக்கு கிடையாது. அந்த வேட்டுவ குணத்தை தான் இவர் இந்த வார்த்தையில் ஏழையர்க்கே செய்துனார். ஏழையர்க்கே செய்து செய்து அவங்களுக்கு வேண்டிய வசதிகளெல்லாம் செஞ்சு கொடுக்கறது. நீங்கள் வந்து ஒன்று உலகத்தை பார்த்தா சுத்தமாக உலகத்தை பார்க்குறீங்க, இல்லை திருமுறையை பார்த்தா சுத்தமாக திருமுறையை பார்க்குறீங்க. எல்லாத்தையும் அப்சர்வேஷன் பண்ணணும். எல்லாத்தையும் என்ன செய்யணும்?
பார்க்கணும்.
அப்சர்வேஷன் பண்ணணும். நீங்கள் பஸ்ஸில் வந்து பசங்க குடும்பத்தோடு ஏறினாங்கன்னா தெரிச்சு ஓடி போய் அப்பா அம்மாவுக்கு சீட் பிடிப்பான். ஆனால் அப்பா அம்மா கூட உட்காரவே மாட்டான். நேரே அவங்களுக்கு 4வது சீட்டுக்கு பின்னால் உட்காந்து ஃபோனை ஸ்டார்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சு, ஒரு பையன் விடிய வரைக்கும் பேசுகிறாங்க. ஒரு பிள்ளை கூட 9 மணிக்கு பேச ஆரம்பித்தவன் பஸ்லேருந்து இறங்கு வரைக்கும் பேசுகிறான்.
என்ன?
அவன் சொல்கிறான், நான் வந்து ரெடி பண்ணி தரேன், பேங்க்கில் பணம் போட்டுறேன், உங்கள் அண்ணனுக்கு வேணும் வியாபாரம் பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு ஒன்று பிஸ்னஸ் ரெடி பண்ணி தர்றேன், காசு நிறையா வச்சுருப்பான் போல். அது பேசுகிறது நீங்கள் ரொம்ப கவனம்,
ஆமா.
யாருக்குமே புரியாது,
புரியாதுதான்.
ஆமாங்க.
ஆனால் அவங்களுக்கு புரியும்.
அவங்களுக்கு புரியும்.
ஆமாம், அது இவன் எதில் சிக்கிட்டான்?
வேட்டுவ குணத்தில் சிக்கிட்டான். இவனை வச்சு அங்கே யாரை என்ன செய்கிறாங்க, பயன்படுத்திட்டு இருக்காங்க.
பயன்படுத்திட்டு
சரி, இவன் அதுக்கிட்ட உண்மையாக இருப்பான்னா இன்னொரு டைப்பான பசங்க இருக்காங்க. நான் பஸ்ஸில் போகிறதுனால சொல்கிறேன், எனக்கு காது நல்லா கேட்கும், சின்ன விஷயத்தோட நல்லா கவனிப்பேன். அந்த எங்கள் ஆசிரியர் சொல்லுவார், குண்டூசி கீழே விழுந்தா எனக்கு அணுகுண்டு வெடித்த மாதிரி இருக்கும் பார். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஒரு லீடர் தனியாக போட்டிருப்பார். வெளியிட்டு இருக்கும்போது பென்சில் கீழே விழுந்துட்டா 25 பைசா ஃபைன் போட்டுருவோம். அன்னைக்கு 25 பைசான்னா பெரிய 20 ரூபாய்க்கு சமம். 25 ரூபா ஃபைன் எழுதிடுவாங்க. சீமார் வாங்குறது, பக்கெட் வாங்குறது எதில் தான் வாங்குவார்? இந்த காசில் தான் வாங்குவார்.
அந்த ஃபைன்
அவருக்கு அந்த பென்சில் விழுந்தோடனே அவருடைய கான்சன்ட்ரேஷன் போயிடும். அவ்வளோ கான்சன்ட்ரேஷனோட நடத்துவார். அவர் சொல்லுவார், நீ உனக்கு பென்சில் தாடா, எனக்கு அணுகுண்டு வெடிச்ச மாதிரி இருக்குது அப்படிம்பார். அந்த மாதிரி சத்தம் கேட்கும். சில பையன் என்ன செய்யறான் தெரியுமா? இது பெரிய அநியாயம். 1.5 மணி நேரம் ஒரு பிள்ளைகிட்ட பேசுகிறான், கட் பண்ணிட்டு அந்த பிள்ளைகிட்ட எல்லாமே நீ தாங்கிறான். அடுத்த 1.5 மணி நேரம் இன்னொரு பிள்ளைகிட்ட பேசுகிறான், எனக்கு எல்லாமே நீ தாங்கிறான். அந்த பிள்ளையும் அதே மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி என்ன செய்யுது? இதுதான் நடக்குது உலகத்தில்.
ஐயோ, காலையில் ஒரு 8, 8:30க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ட்ஸ் காலேஜ் வருது.
ஆமாம் ஆமாம்.
அண்ணன் தங்கச்சின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கை கோத்துட்டு அவங்க பாட்டுக்கு என்ன பேசுகிறாங்க.
அதாவது இந்த சமூகத்தில் நடக்கிறத ஒரு ஆன்மீகவாதியை இதை விடாமல் பேச வேண்டியது வருதுன்னா உலகியல்ல எவ்வளவு ஆபத்தான நிலை இருக்கும், உலகத்தில் எவ்வளவு ஆபத்தான நிலை இருக்கும். அதை மாணிக்கவாசகர் ஏன் பதிவு பண்ணுறாருன்னா, ஆணவ மூலம் நீங்காத வரை இதிலிருந்து அவனை என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது. அவர் சொல்ல வந்த செய்தி அதுதான். அதனால தான் இது என்ன பத்தாகிறது, அற்புத பத்தாகிறது.
அற்புதம்.
அது அந்த விரும்பியவற்றெல்லாம் அவர்களுக்கு செய்து
இணைந்து
அவர்களுக்கு இசைந்து அலைகின்றவன் நான், அவர்களுக்கு இசைந்து அலைகின்றவனாக நான் இருக்கிறேன். அவன் ஃப்ரெண்டு சொல்லுவான், அவன் முறைச்சி திட்டிட்டு போகுது, என்னை பார்த்து சிரிச்சிட்டு போகுதுடா அப்படின்பா. நீங்கள் அதெல்லாம் கவனிக்கணும். பஸ்ஸில் சினிமா போட்டால் கூட கவனிக்கணும். அதை சைவ சித்தாந்தமாக மாற்றணும். அதை ஏன் கெட்டதுன்னு நினைக்கிறீங்க? நாமளும் அதை கடந்து தான் வந்திருக்கோம். நம்ம பிறக்கும்போது யாரும் சித்தராகவும் யோகியாவும் பிறக்கலை.
கண்டிப்பா.
சராசரி மனிதனாக வாழ்ந்து சராசரி மனிதன் செய்கிற நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் நூற்றுக்கணக்கான இது போன்ற பஞ்சாயத்துகளை நடத்தி அதை கடந்து வர்றதுனால தான் எனக்கு இந்த திருவாசகம் என்ன செய்யுது புரியுது. திருவிக்க பெரிய தமிழறிஞர் தான். அவர்கிட்ட கேட்டாங்க, முதல் 4 தலைப்புக்கு மட்டும் உரை எழுதினார் திருவிக்க. பரிமேலழகர் உரையை விட பெருசு. திருக்குறள் முழுவதுக்கும் உரை எழுதின பரிமேலழகர் உரையை விட பெருசு. எத்தனை தலைப்புக்கு மட்டும் எழுதினார்?
4.
4 தலைப்புக்கு மட்டும். என்கிட்ட இருக்குது, எங்கள் வீட்டில். நான் படிக்க நேரம் இல்லை, வீட்டில் வச்சுருக்கிறேன். எழுதினார். அவர்கிட்ட கேட்டாங்க, இந்த திருக்குறளுக்கு உரை எழுதுனேன்னு ஏன் உங்களுக்கு தோணுச்சுனாரு? என்னுடைய மனைவி குடும்பம் நடத்திய முறையினால் எனக்கு திருக்குறள் புரிந்தது, ஆனால் எழுத வேண்டும் என்று தோணியது அப்படின்னார். புரியுதா? அந்த அம்மா இன்னொரு பார்ட்டு, நல்ல பார்ட்டு. என்னுடைய மனைவி வள்ளுவர் சொன்ன மாதிரி வாழ்ந்தாங்க. கடைசியில் இறந்துட்டாங்க. அவருக்கு மனைவி இறந்து தனியாக கண்ணு தெரியாமல் தான் வாழ்ந்தார். இதே கதை தான். யார் கதை? சுந்தரர் கதை.
சுந்தரர்.
கண்ணு தெரியாமல் தான் வாழ்ந்தார். அப்போ அவர் சொல்கிறார், என்னுடைய மனைவி வள்ளுவர் சொன்ன மாதிரியே வாழ்ந்ததுனால படித்து புரிய வேண்டிய திருக்குறள் என் மனைவியை பார்த்து புரிந்தது.
படிக்காம
இதை ஏன் நம்ம சொல்லக்கூடாதுன்னு தான் உரை எழுதுனேங்கிறார்.
இது ஒரு வகையான இன்னொரு வகையான ஒரு பாதை. இதெல்லாம் நம்ம உள்வாங்கி படித்தாதான் திருவாசகம் புரியும். சும்மா வந்து நீங்கள் இப்படியே ஊசலாட்டி உடல் உயிரான இதை பாடின உடனே முடிஞ்சிருமா? முடிஞ்சிரும்னு நம்ம அடியார்கள் நினைச்சா அதுக்கு சாமி எப்படி பொறுப்பேற்பாரு? என்ன சொல்றீங்க? நம்ம ஆதங்கப்படலாம், அவ்வளோதான். எனக்கு இவ்வுலகத்தில் அடுத்த பத்தியா எழுதுங்க. திருமாலும் அயனுக்கு எட்டாத மனமுடைய திருவடி தாமரையை காட்டி அச்சன், மலையாளத்தில் அச்சன்னா அப்பாங்க, இங்கே அச்சன் இருக்கு பாருங்க, அச்சன். இதெல்லாம் மாணிக்கவாசகர் காலம் பழமையான காலங்கிறதுக்கு இதெல்லாம் அடையாளம். அதாவது கேரளம், ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளம் ஒரே பெல்ட்டுக்குள்ளே இருந்த காலம், ஒரே பெல்ட்டில் இருந்த காலத்தில் தான் இவர் இருந்திருக்கார்.
ஆமாம்.
என்னுடைய தந்தை,
திராவிட மொழி ஆராய்ச்சியில்
ஆமாம் அது ஆமாம், என் தந்தை என்னையும் அடிமை கொண்டு அருள் செய்ததை, என்னையும் அடிமை கொண்டு அருள் செய்ததை நான் இன்னதென்று அறிய முடியாதவனாக இருக்கிறேன். விளக்கம் சொல்லியாச்சு. இந்த மந்திரத்துக்கு விளக்கமெல்லாம் வேண்டியதில்லை. வேணா அடுத்த மந்திரம் சொல்லும்போது பார்த்துக்கலாம். குறிப்பு, பொச்சைனா காடு.
அருள் செய்தது.
நான் இன்னதென்று அறிய முடியாதவனாக இருக்கிறேன். பண்டார சாத்திரத்தினுடைய அதிசய மாலைக்கு தொடர்புடைய பதிகம் இது. பொச்சை என்றால் காடு. தமிழில் பொச்சை என்னொன்று மறதிங்கிற பொருளும் வரும் தமிழில். பொச்சாவாமைன்னு ஒரு அதிகாரமே இருக்கு. காட்டில் வழி தெரியாமல் அலைவது போல நெறி தெரியாமல் அலைகின்ற பிறவி என்று அர்த்தம். நெறி தெரியாமல் அலைகின்ற பிறவி. கொரோனா சீசனில் நம்ம சித்தாந்த வகுப்பெல்லாம் நிறுத்தி போட்டாங்க. கொரோனா சீசனில் திருமுறை ஆன்லைனில் போட்டுட்டு இருந்து சித்தாந்தம் ஆன்லைனில் போகலை, வேண்டான்ட்டாங்க. இப்போ கூட நமக்கு ஒரு ஜூம் மீட்டிங் ஒன்று வந்தது, வேண்டான்னு தானே நான் சொன்னேன். எனக்கு அதில் ஆர்வம் இல்லை. இப்போ எதே ஆஸ்திரேலியாக்காரர் சொன்னாலும் நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன், அவர் வேண்டான்னு தான் சொல்லுவேன். எனக்கு அதிலெல்லாம் ஆர்வம் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு ஆர்வம், வகுப்பு ஒரு மணி நேரம் வகுப்பு நடந்தால் நான் வளர்ந்துருக்கணும், கேட்டவர் வளர்ந்துருக்கணும். வேறு எந்த டிமாண்டும் எனக்கு கிடையாது. என்னுடைய உயிர் வளர்ந்துருக்கணும், கேட்டவருடைய உயிர் வளர்ந்துருக்கணும்.
அவரோட
வேறு எந்த ஆசையும் எந்த விருப்பமும் எனக்கு கிடையவே கிடையாது. அப்போது அந்த என்ன சொல்ல வந்தோம்,
காட்டில் வழி தெரியாமல் அலைகின்ற
வழி தெரியாம.
அந்த கொரோனா சீசனில் டைரக்டர் ஒரு பதிவு போட்டாங்க. அதாவது எங்கே திரும்பி பார்த்தாலும் இருட்டும் காடுமாக தெரிகிறது, ஏதோ ஒரு மூலையில் வெளிச்சம் தெரிவது போல இப்போது தான் கொஞ்சம் வெளிச்சம் தெரிகிறது அப்படின்னாரு. அந்த கொரோனா முடிகிற நேரத்தில், இனி வகுப்பை தொடங்க போகிறோங்கிறதுக்கு ஒரு மெசேஜ் போட்டார். எங்கு திரும்பினாலும் காடும் இருட்டுமாக தெரிவது போல மாதங்கள் போய்விட்டது, இப்போது தான் ஏதோ ஒரு மூலையில் வெளிச்சம் தெரிவது போல சூழ்நிலை தெரிகிறது, வகுப்பை தொடங்கலாம் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டார் கொரோனா சீசனில். இது அழகாக இருக்குது பாருங்க.
அப்ப வந்து நம்ம கெடவே இல்லைங்க.
நம்ம வந்து அப்போ தான் அதிக வேலை செஞ்சோம்.
அதிக வேலை.
5 மணி எப்போ ஆகும்னு பாரு.
அதிக வேலை செஞ்சு அதிக அதிக எதிரிகளை அப்போ தான் சம்பாதிச்சுக்கிட்டோம். அதிக வேலை செஞ்சதும் அப்போ தான், அதிக எதிரிகளை சம்பாதிச்சதும் அதனால தான். அப்போ என்ன அலைகின்ற இடமாய் காடு போல உண்மை நெறி இன்னதென்று அறிய முடியாத நிலையில் என்னுடைய பிறவி இருக்குதுன்னு அர்த்தம். புழுத்தலைங்கிறதுக்கு நீங்கள் நாயை பிடிச்சி அதனுடைய தலையை நோண்டி பாருங்கள், அதில் நிறைய கிருமிகள்லாம் இருக்கும். புழுத்தலை என்றும் பொருள் எடுக்கலாம், புழுத்து அலை என்றும் பொருள் எடுக்கலாம். ரெண்டு பொருள் எடுக்கலாம். புழுவுடைய தலை அல்லது புழுத்து அலைகின்ற. நாயினுடைய உடம்பு கடைசியில் அது கிருமிகள் தோன்ற ஆரம்பிச்சிடும் அதனுடைய மேல் பகுதியில். அதுதான் சொறி நாயின்னு சொல்கிறது. முடியெல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். பெரிய கொடுமையான நிலைமை அந்த நாய்க்கு. அது கிராமங்களில் என்ன செய்வாங்கன்னா அடித்து கொன்றுவாங்க. கிராமங்களில் அந்த காட்டுக்குள்ளே வரும் பாருங்க, தோப்புக்குள்ளே அவங்க நாயே அவங்க தோப்புக்குள்ளே சுற்றிட்டு இருக்கும் பாருங்க, நங்குன்னு தடியை வச்சு அடித்து கொன்று மரத்துக்கு புதைச்சி விட்ருவாங்க. ஆமாம், என்னன்னு கேட்டால் மரத்துக்கு உரம் பானுங்க.
எலுமிச்செடிக்கு போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எலுமிச்சைக்கு புதைப்பாங்க.
எலுமிச்சைக்கு போட்டால் நிறைய காய் நிறைய
நான் பார்த்துருக்குறேன். எலுமிச்சை தென்னைக்கு புதைச்சிருவாங்க.
தென்னை.
அவங்க நாயே அவனே அடித்து நங்குன்னு நடு மண்டையில் சாத்துவானுங்க, அப்படி இறந்து போயிடும். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால முடியாது.
ம்.
அதனால் அதை இவ்வாறு சொன்னார். அங்கு என்பதற்கு அவ்வாறு என்று பொருள். அவ்வாறுனா அவர்கள் இச்சைப்படி. யார் இச்சைப்படி?
மனைவி.
மனைவின் இச்சைப்படி. அதைத்தான் வேட்டு குணம்னு சொன்னேன். அதுக்கு தான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட சினிமாவும் தெரிய மாட்டுக்கு, உங்களுக்கு அரசியலும் தெரிய மாட்டுக்கு, எல்லாத்தையும் நான் தான் சொல்ல வேண்டிய ஒரு சினிமா பாட்டையும் உட்காந்து விளக்க வேண்டியிருக்குது. ஆமாம், இச்சைப்படி. நீங்கள் இச்சைப்படி பெண்வழி சேராமைன்னு ஒரு அதிகாரமே எழுதுறாரு வள்ளுவர். நீங்கள் அந்த அதிகாரத்தை இப்போ தானே ஞாபகப்படுத்துறீங்க, இது வரைக்கும் பேசுறீங்க. பெண்வழி சேராமைன்னு ஒரு அதிகாரமே இருக்குது. தையல் சொல் கேளே, யாரு?
ஔவையார், ஔவையார்.
ஔவையாருங்க. மனைவி சொல்றதை கேட்காதங்கிறாரு. யாரு?
அவைய
ஔவையார். தையல் சொல் கேளேல், மனைவி சொல்றதை கேட்காத அப்படிங்கிறாரு. இன்னொரு இடம் இது பெண்வழி சேராமை.
மாது
யாரு? வள்ளுவர்.
திருவள்ளுவர்.
ஆமாம். அது காரணம் என்னன்னா, அது எல்லாமே உங்களை பொருள் பற்றதில் கொண்டு விட்டுரும். எல்லாமே எதில் கொண்டு விட்டுரும்?
பொருள்.
பொருள் பற்றில் விட்டுரும். நீங்கள் ஒரு ஆம்பளை அவன் பாட்டு வாழ்ந்துகிட்டே இருக்கோம், ஒரு பெண்ணு தனியாக வாழ்ந்துட்டு இருக்குது. பணமும் நகையும் தங்கமும் புழங்குற இடம் எது? கல்யாணம் தானே. அங்கேயே எது தொடங்கிறது?
பொருள் சேர்க்கை.
பொருள் வந்து அங்கே தொடங்க. கல்யாணத்துக்காக பணம் சேர்க்குறேன், கல்யாணத்துக்கு பிறகு தேவையான பணம் சேர்க்குறேன், அதானே நடக்குது. இப்போ என் பேரில் ஒரு அக்கௌண்ட் எங்கள் வீட்டில் தொடங்கினாங்க, அக்கௌண்ட்டு தான் இருக்குது, பணமெல்லாம் கிடையாது. ஆனால் கரெக்டாக பேத்திக்கெல்லாம் கரெக்டாக பணம் நாங்கள் கரெக்டாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா என்னுடைய எதிர்காலங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை, எதிருடைய எதிர்காலம் ரொம்ப முக்கியம். ஆமாம், மத்திய அரசு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சலுகையெல்லாம் சொல்லுது, அதுக்காக கவனமாக போய் பணம் கட்டுறோம். உங்கள் பேரில் பணம் போட்டுறோம்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட்டை தொடங்கினாங்க, அக்கௌண்ட் இருக்குது, பணமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதற்காகனா நீங்கள் புரிஞ்சுட்டா, ஒரு கணவன் மனைவி என்று வர்ற இடத்துல தான் எது தொடங்குது? பணமும் நகையும் சொல் கேட்டலும் எல்லாமே தொடங்குகிறது.
பணமும் பூரா சன்னியாசம் கொள்ளறாங்க.
அந்த குழந்தைங்க பெரியவங்கள எல்லாம்.
ஆமாம், ஆமாம், அச்சன் என்பது அப்பனை குறித்தது. நிறைவு செய்கிறோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் அறுதி கேட்போம் எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய நம. அவ்வளோதான், வகுப்பு நிறைவு, கிளம்பலாம். இது வந்து நம்ம பெண்களை குறை சொல்றதா புரிஞ்சிடக்கூடாது.
ஆமாம்.
எங்க